Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் வினோத் கேப்டன்சி டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுன்றதுக்கு தான் ஜெயிலுக்கே அமிச்சோன்ற மாதிரி ரெண்டு பேர் அந்த காம்படிட்டர் லிஸ்ட்ல லிஸ்ட்ல இருக்க ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற தகவலை கனி ஒரு பக்கம் உடச்சு விட்டுருக்காங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் புதிய கேப்டன் யாருன்ற அப்டேட்டுமே கிடைச்சிருச்சு. நம்ம கெஸ் பண்ணோம்ல, எய்தர் கனி இல்லை கமருதீன் தான், அதை பேஸ் பண்ண அப்டேடு. அடுத்து எஃப்ஜே போயிட்டு ஜெயிலுக்கு முன்னாடி இருந்து பல விஷயங்களை ஒரு பக்கம் அரோராவை பத்தி சொல்லிட்டு இருக்காப்புல, அது ஒரு பக்கம் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக கமருதீன் பார்வதிக்கிடையே ஒரு சின்ன வாக்குவாதம், சின்ன பிரச்சனைகள், அப்புறம் திவ்யா பார்வதி, இது எல்லாத்தையும் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவி நீங்க பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தோட கேப்டன் யாரு? ஒரு பக்கம் கனியா இருப்பாங்க, இல்ல கமருதீனா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ இதுல கேப்டன் கமருதீன் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் செய்திகள் மூலியமாக தெரிய வந்திருக்குது. ஸோ கமருதீன் சொல்லிட்டே இருந்தார், ஆல்ரெடி ரெண்டு வாட்டி கேப்டன்சி டாஸ்க்ல போயிட்டு நான் தோத்துட்டேன் தோத்துட்டேன், இந்த வாட்டி நான் கேப்டன் ஆகியே ஆகணுன்ற மாதிரி ஒரு முயற்சியோட இருந்தாரு. அந்த முயற்சிக்கு பலன் கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கு கூட நின்று விளையாடின சபரி மற்றும் கமருதீன் வேற லெவல் பண்ணிட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி தான். இதுல சந்தோஷமா இருக்கக்கூடிய நபர் யாருன்னா, ஒரு பக்கம் பயங்கரமான சந்தோஷத்துல இருப்பவர் கமருதீன், கூடவே சந்தோஷத்துல இருக்கிறது யாருன்னா பார்வதி அவர்கள் அப்படின்றதையும் சொல்லிக்கலாம். இது ஒண்ணு. அடுத்து வினோத்தை கேப்டன்சி டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஒரு பக்கம் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல நாமினேட் பண்ணியிருக்கிறதாக கனி வந்து விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. யார் யாருன்னா ஆதிரை மற்றும் பார்வதி அந்த கேப்டன்சி கண்டென்டர்ல இருக்காங்க. இப்போ வினோத் அந்த டாஸ்க்ல எடுத்துட்டு வந்தா பய வினோத் பயங்கரமா டாஸ்கை பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு, வேற லெவல்ல பண்றாரு. ஸோ அதனால வினோத்தை கேப்டன்சில எடுத்துட்டு வரக்கூடாதுன்றதுக்காகவே ஒரு பக்கம் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல நாமினேஷன் பண்ணிட்டாங்க. எப்படி ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல நாமினேஷன் பண்ணி விட்டாங்க. ரீசன்ஸ் கிடைச்சிருந்தது, அதை விட பல பிளேயர்ஸ் இருக்காங்க. பட் நம்ம இவரை போட்டு விடுவோம், வினோத்தை போட்டா நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ அவர் பிளேயர் ஒரு பிளேயர் வராம விளையாடி ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி தான் ஆதரியும் சரி பார்வதியும் சரி வினோத்தை அவங்க அவங்க ஜெயிக்கணுன்றதுக்காக இதை ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத கனி அங்க போட்டு உடைக்கிற தருணத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. சூப்பரா பண்ணிட்டீங்க. கானா வினோத் வெளியே போயிட்டு அதையும் புலம்புறார், என்ன இதெல்லாம் பண்ணக்கூடாது, என்ன ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ஒருத்தர் வந்து சொன்னா அதை அப்படியே பண்றாங்கன்னு. ஆனா அந்த ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சது யார் தெரியுமா? பார்வதி தான் போயிட்டு கானா வினோத்தோட பேரையே ஆரம்பிச்சு வச்சது, ரீசனை சொல்லி ஆரம்பிச்சு, அதுவும் அந்த எஃப்ஜேயோட சண்டை ரீசனை போட்டு ஆரம்பிச்சு வச்சதே பார்வதி தான். எப்படி பக்காவா பார்வதி போட்டாங்க. அது அப்படியே இந்த வீட்டுல ஃபாலோ பண்ற ஒரு பேட்டர்ன் இருக்கு. அவனுங்க எல்லாம் ஃபாலோ பண்ணி வரிசையா மொத்தமா குத்து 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 குத்துன்னு கானா வினோத்தை குத்தி கானா வினோத்தோட கேப்டன்சியோட பெனிஃபிட்டும் போச்சு. ஏன்னா நல்லா பண்ண கேப்டன்சி ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு மாத்திட்டாங்க. ஸோ இந்த வாரம் கானா வினோத் யாருமே நல்லா பண்ணலன்னு சொல்ல மாட்டாங்க, ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the வீட்டில் அவர் எல்லா ப்ராப்ளத்தை அட்ர போனதா இருக்கட்டும் பேசினதா இருக்கட்டும் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தாருங்க.
எனக்கெல்லாம் அவர் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு கேப்டன்சின்னு சொல்றதுல எனக்கு ஒரு துளி கூட உடன்பாடு இல்லை. அவர் தப்பு பண்ணாரதான், பண்ணாமலாம் இல்லை. ஆனா அதுக்குன்னு அவர் ஒஸ்ட்டு கேப்டன்சி ஒஸ்ட்டு அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்குலாம் பண்ணலை அப்படின்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, இது ஒண்ணு. அடுத்து பார்வதி மற்றும் கமருதீன் வந்து பேசும்போது பார்வதி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க போல, நானும் அந்த கிளாக்ல வந்து போயிருக்கணும், உனக்கு பதிலாக போயிருக்கணும்ன்ற மாதிரி அங்க கமருதீன் டென்ஷன் ஆயிட்டு இருக்கான். ஓ, இப்போ என்னன்னா கமருதீனை புட் டவுன் பண்ற மாதிரி பார்வதி பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு கமருதீன் என்ன பண்றான், அவ திரும்ப பேசுறான், பார்வதி உன்னெல்லாம் நம்பவே முடியாது பார்வதி, நீ எப்போ வந்து மாறுவ, எப்போ நீ அக்கௌண்டபிலிட்டி எடுப்ப, எப்போ அக்கௌண்டபிலிட்டி எடுக்க மாட்ட, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் என்ன சேஃப்கார்ட் பண்ணிக்கணும், என்ன இது பண்ணிக்கணும், ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், அதுக்கு நான் யோசிக்க தான் செய்வேன். நீ இப்படி ஒரு விஷயத்த சொல்றேன்னா அதுக்கு ஆப்போசிட்ல நான் ஒரு விஷயத்த பேச தான் செய்வேன், கவுண்டர் கொடுக்க தான் செய்வேன், அது கொடுக்காமலாம் என்னால் இருக்க முடியாது. நீ எல்லா விஷயத்தையும் இப்படிதான் பண்ற நீ அப்படின்ற மாதிரி அங்க ஆர்குமெண்ட் நடக்குது. ஏன்னா அவங்க இப்ப நிறைய வாட்டி இப்ப கமருதீன் மேல பழிய போறதுக்கு முயற்சி பண்றாங்கன்றது கமருதீனுமே சென்ஸ் பண்ணிட்டான். நேத்து நீங்க அந்த பார்வதி என்ன சொல்றாங்க, இந்த வாரம் நீ எனக்காக ஸ்டாண்ட் எடுக்கல, பல இடங்களை என்ன புட் டவுன் பண்றேன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா எனக்கு வினோத்து கூட ஃப்ரெண்டா இருந்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு பாரு, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பிஹேவ் பண்றேன். நேத்து கூட நீ வந்து அந்த வந்து வலை காதல் வலை வீசு இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் பண்ண, அதுல ரெண்டு பேரும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி தான், ரெண்டு பேரோட கன்சர்னோட தான் நடந்தது. அது ரெண்டு பேருமே அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும். அதை விட்டு நீ என் மேல பழிய போறதோ என் மேல இது பண்ற வேலை வேணாம், ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம் அப்படி சொல்றதுனால தான் ஓகேன்ற மாதிரி அதையும் தெளிவுபடுத்திட்டான். ஸோ ஏன்னா பார்வதி இதுதான் சாக்குன்ற மாதிரி இவன் மேல பழிய போறதுக்கு தான் காத்துட்டு இருக்காங்க, எப்படா மாட்டுவான் கமருதீன், கமருதீன் மேல பழிய போட்டு எஸ்கேப் ஆகலான்ற ஒரு ரூட்ல தான் இருக்காங்க. இப்ப கமருதீன் அதுல தெளிவா இருக்காப்புல. ஏன்னா காலைல போயிட்டு சாண்ட்ரா கிட்ட அவங்க பேசும்போது அதான் சொல்றாங்க. இப்பயும் வந்து அது ஒரு பக்கம் பேசி அவங்க சால்வுக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க. அது சின்ன வாக்குவாதம், இதுக்கப்புறம் நீ சொல்றது தெளிவா சொல்லு பாரு, இப்படிலாம் இல்லைன்னா இப்படிதான் ரியாக்ட் நடக்கும்ன்ற மாதிரி அங்க ஒரு பேசி அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கப்பட்டது. ஓகே, அது நடக்குதா? இதுக்கு முன்னாடி திவ்யா மற்றும் பார்வதியோட பிரச்சனை அதை சொல்லிடுறேன். ஸோ பார்வதி அந்த மீட்டிங் முடியுது, அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் முடியுது, ரெண்டு பேரும் வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்றாங்க. பார்வதியோட தரப்பை வந்து திவ்யா கேட்குறாங்க, திவ்யாவோட தரப்பை சொல்றாங்க. அந்த கிச்சன் டீம்ல இருந்து நீங்க முட்டை கேட்டதா இருக்கட்டும், உங்களுக்கு வெஜிடேரியன் பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி திவ்யாவும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எப்பயுமே வந்து ரொம்ப சுத்தலா போவாங்கல்ல, இந்த வாட்டி திவ்யா கரெக்டாக தான் அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க மக்களே. உண்மையா சொல்லணும்னா அந்த பார்வதி மேலதான் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட்ல தப்பு. ஏன்னா முட்டை செஞ்சு தரலன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாங்க பார்வதி. நான் தான் செஞ்சு தரேன்னு சொன்னேன். ஏன்னா அந்த இடத்துல திவ்யா சொன்னாங்க, நம்ம ப்ரோமோ கூட பார்த்தல, பார்வதி முட்டை செஞ்சு தரல அப்படின்னு சொன்னாங்க. நாங்க முட்டை செஞ்சு தரோன்னு சொன்னோம், நான் சொன்னேன், அதுக்கப்புறம் தான் தனியா செஞ்சுங்கன்னு சொல்லியாச்சு அப்படின்ற மாதிரி இவங்க ஒண்ணு சொல்ல, பார்வதி முந்தன் நாள் நீங்க முட்டை செஞ்சு தரல அப்படின்னும் போது முந்தன் நாள் தான் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நான் பண்ணி கொடுத்தமா, பண்ணி கொடுக்காமலா இல்ல உங்களுக்குன்னு தனியா டிஷ் நான் பண்ணி கொடுத்தேன்ற மாதிரி அது ஒரு பக்கம் எக்ஸ்பிளனேஷன் பேசிட்டு இருக்காங்க. திவ்யா தெளிவா தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுல பொதுவா யாருக்கிட்ட கிச்சன் டீம் கிட்ட நான் கேட்டேன் கேட்டேன்னு பார்வை வந்து ஒரு பொதுவான ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அது யாருக்குமே தெரியல, கிச்சன் டீம் இவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் ஒட்டுமொத்த கிச்சன் டீமுக்குமே தெரியல. ஸோ அதை நான் யா நான் யார் மேலேயும் பிளேம போட முடியாது, நீங்க கரெக்டா சொல்லுங்கன்னும் போது பார்வதி அங்கிருந்து நான் சாப்பிட்டு வரேன் இது பண்ண வரேன்ற மாதிரி அங்க வாக் அவுட் பண்ண ட்ரை பண்றாங்க.
அதான் திவ்யா காண்டாயி, நீங்க உங்களோட அக்யூசேஷன் மட்டும் வச்சுட்டீங்க, என்னோட தரப்பை நீங்க கேட்காம போறதுல எந்த விதத்துல நியாயம், இது சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே நான் சாப்பிட்டு வந்து பேசுறேன்ற மாதிரி வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுல பிரச்சனை திவ்யா சொல்றதை கேட்டிருக்கணும். அவங்க மட்டும் அவங்க தரப்பை சொல்லிட்டு திவ்யா சொல்றதை கேட்காம வெளியேறினது தப்பு. அப்ப நீங்க அந்த பேச்சுவார்த்தையே வரக்கூடாது. இல்ல திவ்யா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசியிருக்கலாம், நீ சொல்லியிருக்கலான்ற மாதிரி சொல்ல. ஏங்க நான் வந்து பேசும்போது நீங்க சொல்ல வேண்டியதானங்க, அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசலாம், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆயிட்டு போய் பேசலாம், உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீ சொல்லிட்டு அப்புறம் கடந்து போயிடுவ, என்னது இது அப்படின்ற மாதிரி திவ்யா கேட்கறது நியாயமா இருக்கு. ஒண்ணு கான்வர்சேஷன் வச்சுக்க விருப்பம் இல்லைன்னா அதை ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும் பார்வதி. ஆனா ஃபர்ஸ்ட் சொல்லல. அதுக்கப்புறம் இந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்க டைம்ல பாதியிலே கட் பண்ணிட்டு எனக்கு இப்ப விருப்பம் இல்லைன்னா என்ன கதை? அப்ப நீங்க ஃபர்ஸ்டே உங்க தரப்பை மட்டும் சொல்லிட்டு ஆப்போசிட் தரப்பை கேட்காம போறது இது அநியாயம். அதை தான் அங்க திவ்யா வாய்ஸ் அவுட் பண்றாங்க. That was fair. அடுத்து எஃப்ஜே வந்து ஒரு சில விஷயங்களை உட்காந்து சொல்லிட்டு இருக்காப்புல ஜெயிலுக்கு முன்னாடி. அரோரா வந்து போன வாரம் என்னை வந்து ஆதிரை கூட பேச வச்சு இதெல்லாம் பண்ணது அரோரா தான், அதுல ஒண்ணுக்கு பத்து விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதை வந்து இதெல்லாம் அப்படி சொல்லி அங்க எங்க ரெண்டு பேரையும் கன்சோல் பண்ணி பேச வச்சுட்டு அதை ஏன் வீக்கெண்ட்ல வந்து சொல்லியிருக்கணும், அதை சொல்லாம இருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்த எனக்கு அங்கேயே அட்ரஸ் பண்ணியிருக்கலாம்ல, அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி அங்க ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணி யாருக்கிட்ட இதை வந்து யார் கானா வினோத்துக்கிட்டையும் இன்னொரு பக்கம் சாண்ட்ரா ரெண்டு பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கானா வினோத் இதை நீ அவகிட்ட போய் அங்க பேச வேண்டியது தானே வீக்கெண்ட்ல, இப்ப மட்டும் ஏன் இங்க வந்து பேசுற, அதை அங்கேயே பேசி புரிய வைக்கிறது தானேன்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை கானா வினோத் சொல்றாரு. ஆக்சுவலா அந்த இடத்துல அரோரா பேசுறதுக்கு எண்ணமே கிடையாது, அரோரா அட்ரஸ் பண்றதுக்கான ஐடியாவே இல்லை. அங்க வந்து திவ்யா சொல்லி தான் அரோரா அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து அட்ரஸ் பண்ணி த்ரெட்டன் பண்ற டோன். பட் நான் த்ரெட்டன் பண்ற டோன்லயே பேசலன்றதை சொல்றாரு. கண்டிப்பா அது வந்து த்ரெட்டன் பண்ற டோன்ல பேசல, அப்படி சொன்னா இது ஒரு பிரச்சனையாயிரும்ன்றதுக்காக தான் சொன்னார் அந்த இடத்துல. அதைத்தான் இங்க வந்து த்ரெட்டன் பண்ற டோன்லன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா அரோரா வந்து அது எஃப்ஜேக்காக வைக்கல, அந்த ஆப்பு வச்சது வந்து கமருதீனுக்கு சார், கமருதீனுக்கு தான் அந்த ஒரு பெரிய ஆப்பு வச்சாங்க. அது தெரியாம போச்சு உனக்கு எஃப்ஜே அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான். பட் இவன் சொல்ற பாயிண்ட்டும் கரெக்டாக தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அந்த இடத்துல அரோராவா அது எழுந்து சொல்லணும்னு நினைக்கல, அது சொல்லணும்னு நினைச்சது யாருன்னா யோசிச்சாங்க. பட் அதுல திவ்யா தான் நீ சொல்லணுன்ற மாதிரி எழுந்து சொல்ல வச்சது திவ்யா தான் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.